பறையன், பாணன், கடம்பன், துடியன் இந்த நான்கல்லது வேறு குடியும் இலவே அப்படிங்கிறது புறநானூற்று செய்யுள். இங்க பறையன் என்ற குடி மட்டும் இன்றைக்கு அடையாளம் காணும்படியாக இருக்கிறது. பாணன் எங்கே, கடம்பன் எங்கே, துடியன் எங்கே அப்படிங்கிற கேள்வி நம்ம கிட்ட இருக்கு. அதற்கு கிளைம் பண்ற மாதிரி இங்க எந்த ஒரு குடியும் அவங்களுடைய பெயரை தக்க வைத்து வாழவில்லை. என்றாலும் கூட நாம அந்த தமிழ் மொழி சொல் அடிப்படையிலான ஒரு ஆய்வு, அந்த சொல் தரும் விளக்க அடிப்படையிலே இங்க அந்த குடிகளை உருமாறி விட்ட அந்த குடிகளை நாம ஓரளவு அடையாளம் காணலாம். அந்த அடிப்படையிலே இன்னைக்கு நான் கடம்பன் என்கின்ற அந்த குடியை பற்றிய ஒரு சில விளக்கத்தை இங்க தர விரும்புறேன். கடம்பு அப்படின்னா அது மலையை சொல்லக்கூடியது. மலைக்கு மலை மட்டும் பெயர் அல்ல, மலை, வரை, கடம்பு. இந்த காலத்துல குறிஞ்சின்னு சொல்றாங்க. குறிஞ்சி, இன்னும் எவ்வளவோ பெயர் இருக்கு. பரம்புன்னு சொல்லலாம். அப்ப மலைக்கு பல்வேறு பெயர்கள், அதுல ஒரு பெயர் கடம்பு. கடம்புன்னா மலை, கடம்பன் அப்படின்னா மலைமகன் அப்படின்னு அர்த்தம். முருகனை கந்தா, கடம்பா, கதிர்வடி வேலா, கார்த்திகேயா அப்படின்னு சொல்றோம் நம்ம. அங்க கடம்பா அப்படின்னு வருது. முருகனை கடம்பன் என்கிறோம். முருகன் யாரு? பரங்குன்றன். பரங்குன்றனா என்ன? பெரிய மலைக்குன்று அப்படின்னு அர்த்தம். பெரிய மலைக்குன்றுல வாழ்ந்தவன் முருகன். சிவனைத்தான் நம்ம முருகன்னு சொல்றோம். முருகன் சிவனோட மகன் அல்ல, சிவனேதான். சிவனாக அறியப்பட்டவன் தான். செங்கல்வராயன் அப்படின்னா அதைத்தான் சொல்றோம் நம்ம. காத்தவராயன்னு சிவனை சொல்றோம். அதே காத்தவராயனை செங்கல்வராயன்றோம். இங்க மருத நிலத்துல வந்து வாழ ஆரம்பிச்ச பிறகு இவர்களுடைய அந்த புரிதல் எல்லாம் பலருக்கு மாறிடுச்சு. முருகன் வேற அப்படிங்கிற மாதிரி புராண கதைகள்லாம் உண்டு பண்ண பிறகு இவர்களுடைய புரிதல் மாறிடுச்சே தவிர, அவன் பெருமலை குன்றில் வாழ்ந்தவன் சிவன், அவனுக்கு தான் இங்க நம்ம முருகன்றோம்.
இந்த முருகனுக்கு கடம்பன் அப்படிங்கிற பெயர் இருக்கு. கடம்பன் அப்படின்னா மலைமகன், மலையரசன் அப்படிங்கிற பெயர். அப்போ இப்ப இந்த எல்லா குடிகள்லயுமே மலையில தோன்றி கீழே இறங்கி வந்து ஆஹ் சமவெளி பகுதிகளான இந்த ஆஹ் மருத நிலத்துல வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. மருத நிலத்துல பல்வேறு குடிகள் குடிகளா பிரிஞ்சுட்டாங்க. வந்தது அதே குடிதான். மலையில இருந்து அந்த வரையர்கள் பறையர்கள் அவங்கதான் கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்து இங்க நாகரிகம் படைத்து பல்வேறு குடிகளாக, தொழில்சார் குடிகளாக உருவெடுக்கிறாங்க, மாறி போயிடுறாங்க. அவ்வளவுதான் நடந்தது. மூலத்தை பார்த்தா அது அங்க பறையர்ல போய் நிற்கும். பறையருடைய மூலத்தை பார்த்தாக்க, உயிர் மூலத்தை பார்த்தா சிவபெரும் பறையனான சூரியன்ல போயிட்டு நிற்கும். இதுதான் ரூட்டு. அப்போ இங்க சிவன், முருகன், மலைமகன். அப்ப அந்த சிவனைத்தான் முருகன் சொல்றோம், முருகனை கடம்பன்னு சொல்றோம். கடம்பண்ண மலைமகன், மலை அரசன். இன்றைக்கு கீழே நம்ம வந்து இந்த நிலத்துல மருத நிலத்துல வாழக்கூடிய மக்கள்ல கடம்பனா யாரை அறியலாம், யாரை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னா, சமவெளி பகுதியில மருத நிலத்துல வாழ்ந்து கொண்டு மலையில் சென்று மலையில கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வந்து கீழே வந்து தொழில் செய்யறாங்க இல்லையா, அவர்களை நாம் மலை சார் மக்களாக, வாழ்வியல்ல மலை சார்ந்த வாழ்வியலை கொண்டவங்க, மலையை அடிப்படையாக வைத்து தன்னுடைய வாழ்வியலை நடத்துறவங்க, அவங்கள நாம கடம்பர் அப்படின்னு சொல்லலாம். அப்ப யார சொல்லலாம் அப்படின்னா, இந்த மலை வேடர்கள் மலையில போயிட்டு தேன் எடுத்துட்டு வராங்க, மலையில போயிட்டு மலையில போயிட்டு பல்வேறு மூலிகைகளை கொண்டு வராங்க. இவர்கள் மலையிலையும் வாழ்ந்து கொள்வார்கள், நிலத்திலையும் வாழ்ந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட பல்வேறு இனக்குழுக்கள் இங்க இருக்கு. ஒரே ஒரு குடியை மட்டும் சொல்ல முடியாது, அதுலயும் பல்வேறு பெயரால பிரிஞ்சாங்க. இவர்கள் எல்லோருமே மலையை அடிப்படையாக வைத்து தொழில் செய்யறவங்க. இவர்கள் தான் கடம்பர்கள்.
மலையை அடிப்படையாக வைத்து தொழில் செய்யறவங்க கடம்பர்கள். ஏன்னா இதற்கான ஆதாரம் முருகன் இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். கந்தா, கடம்பா, கதிர்வேடு கதிர்வடி வேலா, கார்த்திகேயா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை சொல்றத நம்ம ஆன்மீகம் சொல்றத நம்ம கேட்கிறோம். அதுவே இதற்கான சாட்சி. கடம்பன் அப்படின்னா மலை மக்கள், மலையை அடிப்படையாக வைத்து தொழில் செய்து வாழ்பவர்கள். அது எந்தெந்த குடியாக இருந்தாலும் அவர்களை நாம் கடம்பர் என்று அறியலாம். நன்றி, வணக்கம்.